மருத்துவர்கிட்ட போய் உட்கார்ந்த உடனே டாக்டர் என்ன கேட்கிறாரு? சரியா சாப்பிடுறீங்களா, நல்லா தூங்குறீங்களான்னு கேட்கிறாரு. நல்லா சாப்பிடுறீங்களா, நல்லா தூங்குறீங்களா, இந்த ரெண்டும் எப்ப கிடைக்கும்? நிதி நிதின்னு ஓடணும்னு வைங்க, பொருளை தேடி ஓடுறவங்களுக்கு நல்லா சாப்பிடவும் நேரம் இருக்காது, நிம்மதியா தூக்கமும் வராது. நமக்கு இந்த தொழில் போயிடுமோ, நஷ்டமாயிருமோ, நம்மளோட எதிராளியை விட அதிகமாக சம்பாதிக்கணும், போன தடவையை விட இந்த தடவை 3% லாபம் குறைஞ்சிருக்கு, இப்படி எந்த நேரமும் நிதியை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிற ஒருத்தருக்கு அந்த பணம் வர்றதுனால என்ன மகிழ்ச்சி இருக்க முடியும்? ஆனா வீட்டுல இருக்கிறது போதும், குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருப்போம்னு இருக்காரு பாருங்க, அங்கதாங்க நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். இப்ப காலையில கணவர் தூங்கிட்டு இருக்காருங்க, மனைவி கொண்டு வந்து ஒரு காஃபியை கொடுப்பாங்க காலையில இல்லையா? கணவனை எழுப்பி காஃபி குடிங்க சொன்ன உடனே வீட்டுக்காரரு, நான் அப்பமே முழிச்சிட்டேம்மா, நீ வந்து எழுப்பும் போது ஓ முகத்துல முழிக்கணுங்கிறதுக்காகத்தான் தூங்குற மாதிரி நடிச்சேன் அப்படி சொல்றாருன்னா,
இல்லை, சில வீடுகளில் வீட்டுக்காரரே போட்டு போய் கொடுக்குறாராம்.
சரி மனைவி அவர் முகத்துல முழிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
என்ன செய்யறது?
அப்படி ஒருத்தர் முகத்துல ஒருத்தர் அந்த அன்பை பரிமாறுகின்ற போது அந்த வாழ்க்கை நிம்மதியாக இருக்கிறது.
ரேவதி அம்மா வாங்க.
தனிமை தீவில் தள்ளப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது புத்தகங்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு வருவேன் என்று பதிலளித்தார் ஜவஹர்லால் நேரு அவர்கள். அப்படி நமக்கு மகிழ்ச்சியை தரும் இந்த புத்தக திருவிழாவினை மிக சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் கரூர் மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த சான்றோர் பெருமக்களே, இந்த அருமையான பட்டிமன்றத்திற்கு நடுவராக வீற்றிருக்கும் தமிழறிஞர் ஐயா அவர்களே, பார்வையாளர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நடுவர் அவர்களே, ரொம்ப அழகா இந்த பட்டிமன்றமானது ஒரு நிறைவு பகுதிக்கு வந்துருச்சு. நம்முடைய வாழ்க்கை பயணம் நிதியை தேடியே அப்படின்னு பேசிய என்னுடைய சகோதரர்கள் 3 பேரும் எப்படி நிதியை தேடு போறோம், அதனால என்ன கஷ்டம்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா அந்த 3 பேர் பேசினதும் பாத்தீங்கன்னா, செக்கை எங்க கிட்ட கொடுத்துருங்க, சம்பளத்தை எங்க கிட்ட கொடுத்துருங்க, உங்கள்கிட்ட இருக்கிற பொருளை பூரா எங்க கிட்ட கொடுத்துருங்க, பணத்தை சம்பாதிங்கன்னு சொன்னா ஏன் இப்படி கொள்ளையடிக்கிற கலையிறீங்க? அதுலயும் இப்ப பேசினார் பாருங்க எங்களுடைய அன்பு சகோதரர் ராஜா அவர்கள், வந்ததுல இருந்து கரூர் கருவாடு ஒரே கம்பாரிசன் தான்.
ஏம்மா ஏம்மா இவங்க சொன்னாங்கப்பா, கருவாட்டை பற்றி சொன்னாங்க.
என்னையா தப்பா சொன்னாங்க எங்க கட்சிக்காரங்க? ஆமா, என்னையா தப்பா சொல்லிட்டாங்க எங்க கட்சிக்காரங்க?
அழகா சொன்னாங்க, மனைவி கையால சாப்பிடுறது ஒரு நிம்மதின்னு சொன்னாங்க. ஆனா அத கூட சாப்பிடுறதுக்கு கூட நேரம் இல்லாம நிதி நிதின்னு ஓடினீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில என்ன அர்த்தம் இருக்கும் அப்படின்னு தானே கேட்டாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு வக்கீலை பார்த்து ஏதோ வக்கீல் வண்டு முருகன் உட்கார்ந்ததா நினைச்சுக்கிட்டு எங்க அண்ணா அப்படி கலாய்ச்சி தள்ளி இருக்கார் இல்லையா?
சே.
அதுல என்ன சொல்றாரு? அப்துல் கலாமை பாருங்கள், காமராஜரை பாருங்கள், அன்னை தெரசாவை பாருங்கள்னு ஒரு எடுத்துக்காட்ட சொன்னா 3 பேருக்கும் கல்யாணம் ஆகலைங்கிறாரு எங்க அண்ணன். நடுவர் அவர்களே, இன்னைக்கு இருக்கிற சூழல்ல எல்லாருக்கும் கல்யாணம் வேணும்னு தானே தேடுறான். கல்யாண மாப்பிள்ளை பொண்ணுக்கு பேனர் வச்சிருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். இந்த 90s கிட்ஸ்னு ஒரு கூட்டம் இருக்குய்யா, கல்யாணமே ஆகாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
அதுல மாப்பிள்ளையோட நண்பர்கள் எல்லாம் கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை பேனருக்கு பக்கத்துல இவன் ஒரு பேனர் வச்சிருக்கான், அடுத்த மாப்பிள்ளை நாங்க, பொண்ணு இருந்தா தாங்கன்றான்.
அடே அப்பா.
இவன் பேனர் வச்சிருக்கான்.
சே.
அப்ப அவனுக்கு நிம்மதி கல்யாணத்துல தானேயா இருக்கு. அத பத்தி நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம் ஐயா.
ஆ.
குடும்ப மகிழ்ச்சி இவைகளில் தான் நிம்மதி வரும் என்பது எங்களுடைய கட்சி. ரொம்ப அழகா பேசினாரு.
ம்.
எதிரணியில கருணாநிதி இருக்காரு பாருங்களேன், ஆனாலும் இவ்வளவு போய் பேசப்படாது.
இது
அவர் வந்ததுல இருந்து நான் பார்க்கிறேன், ரெட்டை வருமானம், ரெட்டை சம்பளம், ரெட்டை வேலை, ஒரே ரெட்டை தான். அது கணவனும் மனைவியும் பிள்ளைய பால்வாடியில போட்டுட்டு வேலைக்கு போயிருவாங்களாம்.
ம். ஏமா, ஒருவேளை ரெட்டைக்கு
அத நீங்க தான் கேட்கணும், விசாரிக்கணும் ஐயா.
அதுக்கு
ஏன்னா வாய்ப்பு இருக்கு, ஏன்னா அவர்கிட்ட பணமும் இருக்கு, பயமும் இருக்கு. அதனால அப்படி பயணம் செய்யறதுக்கு தைரியமும் இருக்கும். என்னவா, ரெண்டு பிள்ளைய ரெண்டு பேரும் வேலைக்கு போய், கணவனும் மனைவியும் வேலைக்கு போயிட்டு பச்சை பிள்ளைய பால்வாடியில போட்டு போகணுமா? இப்படி ஐயா வழி சொல்றது? உங்களுக்கு கருணையும் இல்ல நிதியும் இல்லைன்னு தெரியுதியா.
அதானே.
இதுல இருந்து அந்த பச்சை பிள்ளைக்கு நிம்மதி கிடைச்சிருக்குமா ஐயா? ஐயா, இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது ரொம்ப அழகா அந்த படிக்கின்ற படிப்பில் சாதனை புரிந்த மாணவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்திலிருந்து பரிசு கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்படி கொடுக்கின்ற போது அந்த குழந்தைகள் வந்து வாங்கிவிட்டு போகும்போது அந்த பிள்ளைகள் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியையும் பார்த்தோம், அதை பார்த்து பூரித்த பெற்றோர்களையும் பார்த்தோம் என்றால் அங்கதாங்க மகிழ்ச்சி இருக்கு.
ம்.
ஆனா பிள்ளைகள் பரிசு வாங்குற அன்னைக்கு, அப்பா எனக்கு இன்னைக்கு ஃபேக்டரியில நிறைய வேலை இருக்கு, என்னால வர முடியாது, நீ போய் பரிசு வாங்கிக்கோன்னு சொன்னா அந்த பிள்ளை மகிழ்ச்சியா வந்து பரிசு வாங்குமா ஐயா?
ம்.
என்னுடைய பெருமையை பார்த்து எங்க அப்பாவும் அம்மாவும் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று நினைக்கும் போதுதான் அந்த குழந்தைக்கு நிம்மதி கிடைக்குமே தவிர வெறும் பரிசுல என்ன மகிழ்ச்சி இருக்குங்கிறதான் கேட்கிறேன்.
ம்.
அதுல நம்ம கருணாநிதி சார் ரொம்ப நல்லா சொன்னார், வாசி தீரவே காசு நல்குவீர். இந்த பாட்டை அந்த கட்சிக்காரங்க சொல்லலாமா?
சொல்லியிருக்க கூடாது.
சொல்லலாமா? அது ஞானசம்பந்த பெருமாள் திருவீழிமிழலை பஞ்சத்தை நீக்குவதற்காக இறைவனிடம் வேண்டி கேட்டார், வாசி தீரவே காசு நல்குவீர்னு. இவங்க 3 பேரை பார்த்து உங்க செக்கை ஏன்ட்ட கொடுத்துருங்கன்னு கேட்கல, ஏன் வசதிக்காக காசு தான் இறைவன்ட்ட கேட்கல, ஊர் மக்களின் பஞ்சம் தீர்ப்பதற்காக இறைவா காசு நல்க வேண்டும் என்று அடுத்தவர்களின் பசியை தீர்ப்பதில் எனக்கு நிம்மதி இருக்கிறது என்றுதான் ஞானசம்பந்தர் கேட்டாரு. உங்களை மாதிரி எங்க கிட்ட கொடுங்கன்னு கேட்கல. அதுல ராஜ்குமார் ரொம்ப வேகமா பேசினார் பாருங்களேன். அவங்க பையன் உனக்கு என்ன புக்கு பிடிக்கும்னு கேட்டப்ப அவங்க மாணவர் என்ன சொன்னாராம்? செக்கு புக்கு தான் பிடிக்கும்னாராம். அப்புறம் இவர் பாடம் நடத்தினா அவன் செக்கு புக்கு தானே கேட்பான். பணம் பெருசு பணம் பெருசுன்னு நினைக்கிற ஒரு வாத்தியாரு பாடம் நடத்தினா பையனும் செக்கு புக்கு தான் வேணும்னு கேட்பான் ஐயா. அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். நடுவர் அவர்களே, ரொம்ப அழகா யோசித்து பாருங்களேன். பாரதி வறுமையில் இருந்தார் அப்படின்னு சொல்றார். ஆனா வறுமையில் இருந்த பாரதி வாழ்க்கையை எவ்வளவு ரசித்தாருங்கிறத பார்க்கணும். பாரதி எப்படி பாடினார்? எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா இறைவா என்று உலகத்தை பார்த்து ரசிக்க முடிகிறது என்றால், அவ்வளவு இல்லாத பாரதியே ரசித்த போது லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்குற உங்களால ஏன் நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்றுதான் நாங்க கேட்கிறோம்.
அவருக்கு அண்ணக்கா வழிமா, நீங்க ஒரு பக்கம்.
நடுவர் அவர்களே, நாங்க பணமே வேண்டான்னு சொல்லல, இருக்கிறதை வைத்து நிம்மதியாக வாழ பழகுங்கள் அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். அதுக்கு மேல பணம் வேணும் பணம் வேணும்னு ஓடாதீங்க. நடுவர் அவர்களே, நம்முடைய மாவட்ட ஆட்சி தலைவர் மருத்துவர் இல்லையா, அவருக்கு தமிழக அரசு வழங்கிய சிறந்த மாவட்ட ஆட்சி தலைவருக்கான விருது வழங்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெருமை, கரூர் மாவட்ட ஆட்சி தலைவருக்கு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அது எதுக்குங்கிறதுல தான் சிறப்பு இருக்கு. 3 சிறப்புகள் சொல்றாங்க. மாற்றுத்திறனாளிகள் நலன், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை என்ற 3 மக்கள் சேவைக்காக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு விருது வழங்கி இருக்கிறார்கள் என்றால், தனக்கு பணம் வேண்டும் பெருமை வேண்டும் என நினைப்பவரை விட அடுத்தவர்களுக்கு நிம்மதியை தேடி தருபவர்களுக்கு தான் பெருமை தேடி வரும் என்பதற்கு உதாரணமாக நம்ம கலெக்டர் இருக்காருன்னா, இங்க வந்துட்டு ஐயோ காசு தான் முக்கியம் பணம் தான் முக்கியம் என்ன பேச்சு. அதுல அண்ணன் சொன்னாங்கல்ல, கரூர் மருத்துவமனையில் விரிக்கக்கூடிய அந்த பெட்ஷீட் இங்க தயாரிக்கிறாங்கன்னார். அப்படியே இருக்கட்டும். மருத்துவர்கிட்ட போய் உட்கார்ந்த உடனே டாக்டர் என்ன கேட்கிறாரு? சரியா சாப்பிடுறீங்களா, நல்லா தூங்குறீங்களான்னு கேட்கிறாரு. நல்லா சாப்பிடுறீங்களா, நல்லா தூங்குறீங்களா, இந்த ரெண்டும் எப்ப கிடைக்கும்? நிதி நிதின்னு ஓடணும்னு வைங்க, பொருளை தேடி ஓடுறவங்களுக்கு நல்லா சாப்பிடவும் நேரம் இருக்காது, நிம்மதியா தூக்கமும் வராது. நமக்கு இந்த தொழில் போயிடுமோ, நஷ்டமாயிருமோ, நம்மளுடைய எதிராளியை விட அதிகமாக சம்பாதிக்கணும், போன தடவையை விட இந்த தடவை 3% லாபம் குறைஞ்சிருக்கு, இப்படி எந்த நேரமும் நிதியை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிற ஒருத்தருக்கு அந்த பணம் வர்றதுனால என்ன மகிழ்ச்சி இருக்க முடியும்? ஆனா வீட்டுல இருக்கிறது போதும், குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருப்போம்னு இருக்காரு பாருங்க, அங்கதாங்க நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். இப்ப காலையில கணவர் தூங்கிட்டு இருக்காருங்க, மனைவி கொண்டு வந்து ஒரு காஃபியை கொடுப்பாங்க காலையில இல்லையா? கணவனை எழுப்பி காஃபி குடிங்க சொன்ன உடனே வீட்டுக்காரரு, நான் அப்பமே முழிச்சிட்டேம்மா, நீ வந்து எழுப்பும் போது ஓ முகத்துல முழிக்கணுங்கிறதுக்காகத்தான் தூங்குற மாதிரி நடிச்சேன் அப்படி சொல்றாருன்னா,
இல்லை, சில வீடுகளில் வீட்டுக்காரரே போட்டு போய் கொடுக்குறாராம்.
சரி மனைவி அவர் முகத்துல முழிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
என்ன செய்யறது?
அப்படி ஒருத்தர் முகத்துல ஒருத்தர் அந்த அன்பை பரிமாறுகின்ற போது அந்த வாழ்க்கை நிம்மதியாக இருக்கிறது. நடுவர் அவர்களே, பணம் ரொம்ப தேவை தேவைங்கிறது அது என்னமோ ரொம்ப முக்கியங்கிற மாதிரி பேசினாங்க. பணம் என்பது பெரிய தேவைங்கிறதுலாம் இல்ல, கஷ்டம்னு இல்ல. அடுத்தவர்களை போல வாழ வேண்டும் என நினைக்கும் போதுதான் அந்த பணத்தை தேடுறதுங்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு. நமக்கு இருக்கிறதுல நம்ம என்ன வாழ முடியும் என்று வாழ்கின்ற போது மகிழ்ச்சி வரும். இப்ப ராஜ்குமார் பேசுனதுல என்ன லாஜிக் இருக்குன்னு பாருங்களேன். கல்லூரியில பொருளாதாரம் படிக்கிற மகா இல்லையா, பொருளாதாரம் படிக்கிற பொண்ணு அசையும் சொத்துன்னா என்னன்னு தெரியலையா, அசையா சொத்துன்னா என்னன்னு தெரியலன்னு வீட்டுல வந்து கேட்டுச்சான். இவர் தாயா வாயில வடை சுட்டு போயிருக்காரு மேடையில வந்து இல்லையா?
ம்.
அந்த புள்ள கேட்டிருக்கு அசையும் சொத்து அசையா சொத்து பொருளாதாரம் படிக்கிற பிள்ளைக்கு தெரியாமலா இருக்கும். இப்ப இவர் டப்பா தான் உண்மையிலேயே.
ஓ சரி,
ஆமா, இப்ப பிள்ளைகளுக்கு என்ன தேவை தெரியுமா? கலர் கலராக புது புது ஆடைகள் வாங்கி கொடுக்கிற தந்தையை விட கலர் கலராக இனிப்பு வாங்கி வந்து ஊட்டி விட்டு தானும் உண்டு மகிழ்கின்ற கூடவே இருக்கிற அப்பா தாங்க பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியா இருக்கும்.
அதான் என் நாட்டில் பல் டாக்டர் ரொம்ப பெருகி போயிட்டாங்க.
நடுவர் அவர்களே, பெரிய பெரிய பரிசுகள் விளையாட்டு பொருட்களை வாங்கி வந்து பரிசளித்து விட்டு போகின்ற அப்பாவை விட தானே விளையாட்டு பிள்ளையாகி விளையாடுகிறாரே கூட அந்த அப்பா தாங்க பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியை தர முடியும். தீபாவளி வருது, இந்த தீபாவளி வர்றது அவருக்கு அப்படியே பதட்டமா இருக்கும்.
சும்மா இருங்கம்மா, ஓயாம ஞாபகப்படுத்தாதீங்க.
நடுவர் அவர்களே, தீபாவளி வர்றதுல என்ன பதட்டம் இருக்கு? ஊர் தேடி நம்ம ஊரு விட்டு இன்னொரு ஊர்ல இருந்தாலும் தேடி நம்ம ஊருக்கு வந்து உறவுகளோடு கலந்து மகிழ்ந்து அம்மா கையால சாப்பிட்டு மனைவி பிள்ளைகளோடு மகிழ்ந்து பெரியவர்களிடம் ஆசி வாங்கி அந்த 2 நாட்கள் நம்ம வீட்டுல இருக்கோம் பாருங்க. அந்த 2 நாள் கொடுக்கின்ற நிம்மதி வருடம் முழுவதும் நமக்கு சார்ஜ் ஏத்தியது போல இருக்கிறது என்றால் நம்முடைய வாழ்க்கை பயணம் நிம்மதியை தேடியதாகத்தானே இருக்கு அப்படின்னு நாங்க கேட்கிறோம். நடுவர் அவர்களே, அண்ணன் சொன்னாங்க 9,000 கோடி ஒருத்தனுக்கு வந்த உடனே அவன் பேரு பரவலாயிருச்சுன்னு. இப்ப பேர் பெருமையாச்சு, ஆனா அவனுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. திடீர்னு நமக்கு 9,000 ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்த உடனே பதட்டமா இருக்குமா இருக்காதா?
ஒரு திடீர்னு ஏன் கணக்குல எங்க இருந்து வந்திருக்குன்னு தெரியல, என்ன தப்பு நடக்குதுன்னு தெரியல, ஏதோ பிரச்சனை உருவாகுதுன்னு அவனுக்கு பதட்டமா இருக்குமா, பரவசமா இருக்குமா? அந்த நேரத்துல அந்த பணம்ங்கிறது பயத்தை தான் உண்டாக்கும். ஆனா நான் நியாயமா உழைச்ச என் சம்பளம் கிரெடிட் ஆனா எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா ராஜ்குமாருக்கு என்ன பிரச்சனை? இஎம்ஐ பிடிக்கிறார்களே, நீங்க வீடு முழுசும் கடன் வாங்கி ஜாமானா வாங்கி நிரப்புங்க, அப்புறம் இஎம்ஐ பிடிக்காம என்னங்கய்யா பிடிக்க முடியும்?
அதானே.
கடன் வாங்கும் போது தெரியல, இங்க வெளியே வந்து பேசும்போது இவ்வளவு பேச்சு. ஐயா, கரூர்ல உள்ள ஒரு சிறப்பு பாருங்களேன், இந்த மக்களினுடைய பெருந்தன்மையை பாருங்க, பெரிய குணத்தை பாருங்களேன். பொதுவா இந்த புத்தகங்கள் எல்லாம் தாள்களால் ஆனது, பேப்பர். இந்த பேப்பரை தயாரிக்க மரக்கூழ், மரத்தை அழித்து அந்த கூழத்தான் வச்சு பேப்பர் தயாரிப்போம். ஆனா கரூர் மாவட்டத்தில் கரும்பு சக்கையில் இருந்து தாள் தயாரிக்கின்ற புகழூர் என்ற ஒரு ஊர் கரூர் மாவட்டத்துக்கே புகழை சேர்த்து கொண்டிருக்கிறது என்றால் எவ்வளவு பெருந்தன்மைக்குரியவர்கள். அதனால தான் கருவூர் சித்தர் போய் ராஜராஜ சோழனுக்கே அந்த பெரிய கோவிலில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து இன்னைக்கு கோயில்ல போய் கும்பிடுகின்ற அத்தனை பேருக்கும் அமைதியையும் நிம்மதியையும் நாடி தருகிறார் என்றால் அதற்கு காரணமா இருந்ததும் இந்த ஊர். நடுவர் அவர்களை ஒரே ஒரு செய்தியோடு நிறைவு செஞ்சிடறேன். இந்திய வானம் அப்படின்னு ஒரு புத்தகத்துல எஸ்ராங்கிற எழுத்தாளர் எழுதியிருக்காருயா. அவருடைய நண்பர் ஆசை தம்பிங்கிறவர் பிறந்த நாள் கொண்டாடினதை பத்தி எழுதுறாரு. அந்த ஆசை தம்பிங்கிற அவருடைய நண்பர் பிறந்த நாள் கொண்டாடும் போது ஒரு ஆதரவற்றோர் பார்வையற்ற பள்ளிக்கு பணம் கொடுத்துருவாராம் அந்த விடுதிக்கு, என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு கொண்டாடுங்கன்னு. இவர் போறாரு அன்னைக்கு, இவர் பிறந்த நாள் அன்னைக்கு போய் பார்க்கிறாரு. அதுல எல்லாரும் பரிசு சாப்பாடுலாம் வாங்கிட்டு போறாங்க. ஒரு பொண்ணு எந்த சந்தோஷமும் இல்லாம இருக்கு, பார்வையற்ற பிள்ளை. உடனே இவர் கேட்டார், ஏமா சந்தோஷம் தானே உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுல சந்தோஷம் இல்லையா? உங்க பிறந்த நாளை நீங்க கொண்டாடுறீங்க சார், இதுல எங்களுக்கு என்ன மகிழ்ச்சி இருக்கு? நீங்க என்ன எங்க பிறந்த நாளையா கொண்டாடுறீங்க, இதுல எங்களுக்கு என்ன மகிழ்ச்சி இருக்க முடியும்னு அந்த பிள்ளை சொல்லியிருக்கு. உடனே அவர் நினைச்சாரு, நம்முடைய பணம் என்பது நமக்கு பயன்படுவதை விட அடுத்தவருக்கு பயன்பட வேண்டும் என்று சொல்லி அந்த அந்த இல்லத்துல, பார்வையற்றோர் இல்லத்துல இருக்கிற பொறுப்பாளர்கிட்ட கொடுத்து இதுல இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் பிறந்த நாள் வரும்போது கொண்டாடுங்கன்னு ஒரு அமௌண்ட்டை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மாசத்துல 3 பேர் 4 பேருக்கு, ஐயா இன்னைக்கு இவருக்கு பிறந்த நாள் கொண்டாடணும், ஐயா இன்னைக்கு இந்த பொண்ணுக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்னு ஒவ்வொருத்தராக போன் பண்ணி அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப ஆசை தம்பி சொல்கின்றார், நான் ஏன் பிறந்த நாளை கொண்டாடினால் கூட எனக்கு ஒரு நாள் மகிழ்ச்சி தான் கிடைத்திருக்கும், ஆனால் மற்றவருக்கு கொடுத்ததன் மூலம் வருடம் முழுவதும் பிறந்த நாள் கொண்டாடுகின்ற மகிழ்ச்சியும் நிம்மதியும் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று ஒரு பெரியவர் சொல்கிறார் என்றால், பணத்தை நமக்கு வேண்டும் என தேடி ஓடுவதை விட அடுத்தவர்களுக்கு கொடுத்து மகிழ்வதுதான் நிம்மதியை தரும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை, அன்பான உறவு, ஆரோக்கியமான உடல், கடன் இல்லா வாழ்க்கை, அடுத்தவர் உதவி தேவைப்படாத ஒரு சூழல், இறைவனை வணங்கி வழிபடும் நிம்மதி, இவை எல்லாம் இருந்தால்தான் வாழ்க்கையில் அமைதியும் நிம்மதியும் கிடைக்குமே தவிர நிதியை தேடி ஓடுவதால் வாழ்க்கை பொருளற்றதாகிவிடும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியோர்களே, ரொம்ப கவனமாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. என்ன தாண்டா சொல்ல போகிறாங்க? ஏன்னா நம்ம எல்லாருக்குமே பணம் தேவை இல்லைங்களா? நம்மள யார் பணம் வேண்டாம்னு சொல்கிறாள்? பணமே வேண்டாங்க வேண்டாங்க. நான் ஈசா மையத்திலேயே பணம் நிறையா கேட்குறாங்களாம். இல்லைங்க, நான் கேள்விப்பட்டதான், எனக்கு தெரியாது, நான் போனதில்லை. அங்கே போய் அந்த நிம்மதியை தேடணும்னு தான் அங்கே நம்ம போகிறோம். அதுக்கே எம்பிட்டு கட்டணுமா சொல்ல முடியலை. நிறைய பெரிய தொகை சொல்கிறாங்க. அங்கே வந்து அந்த ஆட்டப்பாட்டத்தை பார்க்குறதுக்கு நான் அதை ஒரு நாள் பார்த்தேன். பார்த்தா அது ஆடுற கூட சேர்ந்த ஆடுற ஆட்கள்லாம் நம்மள மாதிரி ஆளாக தெரியல, ரொம்ப பெரிய கோடீஸ்வரங்களாக இருக்காங்க. அப்போ காசை கொண்டாந்து கொட்டிருக்காங்க. அப்படின்னா பணம் தேவை தான். அதுவும் எப்போ நமக்கு பணம் தேவைன்னு தெரியுது? நம்ம அப்பா அம்மா சம்பாதிக்கிற காலத்து வரைக்கும் பணம் தேவை பற்றி நமக்கு தெரியலை. ஏன்னா எதாக இருந்தாலும் அவங்க கொடுத்துட்றாங்க, அங்கே வாங்கிக்கிறோம். நமக்குன்னு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துட்டாங்க பாருங்க. அதில் நம்ம வீடுகளில் பெரிய வீடுகள் அநேக வீட்டில் பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கெல்லாம் கல்யாணம் கட்டி முடித்த போது 5000 ரூபா கடன் கொடுத்தாங்க. யார் கடன் கொடுத்தாங்கன்னா எங்கள் ஐயா சொல்லிட்டார், அடே உன் கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு வாங்கின கடன் இவ்வளவு, இந்த கடனை கட்ட வேண்டியது நீ. அப்படின்னா நம்ம வாழ்க்கை பயணம் காதலியோட மனைவி இருக்கா பார்த்தீங்களா, அவளை கெட்டிக்கிட்ட உடனே நம்ம ஊர் கல்யாணங்கள்லாம் எங்கே தொடங்குதுன்னா கடனில் தொடங்குது. என்னங்கய்யா சொல்லுங்கய்யா. ஒருவேளை நீங்கள் முதலாளியே நல்ல கடன் இல்லாமல் நிம்மதியாக, ஏன்னா இங்கே இந்த பக்கத்துலலாம் கொங்கு நாட்டு பக்கமெல்லாம் கார் வந்து நிற்கும் மாப்பிள்ளைக்கு, மாப்பிள்ளைக்கு கார் நிற்கும். அதெல்லாம் நான் பார்த்து ஏங்கியிருக்கேன். ஏன் இங்கே கார் நிற்கிது, நமக்கு கடன் நிற்கிது. கடன் கடன் சரிங்களா? சரி, அதுக்கு பிறகு கடனை கையில் கொடுத்த விற்பட்டா அந்த வீட்டில் சொந்த வீட்டுக்குள்ளே ஒத்த பிள்ளை ரெண்டு பிள்ளையாக இருந்தால் கூட இருக்கலாம். இப்போ இந்த காலத்தில் கொடுத்த பிள்ளைகளாம் கொஞ்சம் பரவாயில்லை, 2 பிள்ளைகள் 3 பிள்ளைகள் தான் வீட்டில் இருக்குது. அப்படின்னாலும் எப்போ நம்ம கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வந்துருச்சோ அடுத்த ஐட்டங்கள் தயாராகிரும்.
எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் முயூவ விளக்க உரை. எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர், நண்பர், போதுவானவர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வான எல்லாவற்றையும் எப்போதும் ஒற்றால் விரைந்து அறிந்து கொள்ள வேண்டியது அரசின் வேலை. கலைஞர் விளக்க உரை. நண்பர், பகைவர், நடுநிலையாளர் ஆகிய எல்லாரிடத்திலும் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காலங்க எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் முயூவ விளக்க உரை. எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர், நண்பர், போதுவானவர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வான எல்லாவற்றையும் எப்போதும் ஒற்றால் விரைந்து அறிந்து கொள்ள வேண்டியது அரசின் வேலை. கலைஞர் விளக்க உரை. நண்பர், பகைவர், நடுநிலையாளர் ஆகிய எல்லாரிடத்திலும் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காலங்க எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் முயூவ விளக்க உரை. எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர், நண்பர், போதுவானவர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வான எல்லாவற்றையும் எப்போதும் ஒற்றால் விரைந்து அறிந்து கொள்ள வேண்டியது அரசின் வேலை. கலைஞர் விளக்க உரை. நண்பர், பகைவர், நடுநிலையாளர் ஆகிய எல்லாரிடத்திலும் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காலங்க எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் முயூவ விளக்க உரை. எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர், நண்பர், போதுவானவர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வான எல்லாவற்றையும் எப்போதும் ஒற்றால் விரைந்து அறிந்து கொள்ள வேண்டியது அரசின் வேலை. கலைஞர் விளக்க உரை. நண்பர், பகைவர், நடுநிலையாளர் ஆகிய எல்லாரிடத்திலும் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காலங்க எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் முயூவ விளக்க உரை. எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர், நண்பர், போதுவானவர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வான எல்லாவற்றையும் எப்போதும் ஒற்றால் விரைந்து அறிந்து கொள்ள வேண்டியது அரசின் வேலை.
கலைஞர் விளக்க உரை. நண்பர், பகைவர், நடுநிலையாளர் ஆகிய எல்லாரிடத்திலும் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காலங்க எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் முயூவ விளக்க உரை. எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர், நண்பர், போதுவானவர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வான எல்லாவற்றையும் எப்போதும் ஒற்றால் விரைந்து அறிந்து கொள்ள வேண்டியது அரசின் வேலை. கலைஞர் விளக்க உரை. நண்பர், பகைவர், நடுநிலையாளர் ஆகிய எல்லாரிடத்திலும் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காலங்க எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் முயூவ விளக்க உரை. எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர், நண்பர், போதுவானவர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வான எல்லாவற்றையும் எப்போதும் ஒற்றால் விரைந்து அறிந்து கொள்ள வேண்டியது அரசின் வேலை. கலைஞர் விளக்க உரை. நண்பர், பகைவர், நடுநிலையாளர் ஆகிய எல்லாரிடத்திலும் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காலங்க எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் முயூவ விளக்க உரை. எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர், நண்பர், போதுவானவர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வான எல்லாவற்றையும் எப்போதும் ஒற்றால் விரைந்து அறிந்து கொள்ள வேண்டியது அரசின் வேலை. கலைஞர் விளக்க உரை. நண்பர், பகைவர், நடுநிலையாளர் ஆகிய எல்லாரிடத்திலும் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காலங்க எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் முயூவ விளக்க உரை. எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர், நண்பர், போதுவானவர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வான எல்லாவற்றையும் எப்போதும் ஒற்றால் விரைந்து அறிந்து கொள்ள வேண்டியது அரசின் வேலை. கலைஞர் விளக்க உரை. நண்பர், பகைவர், நடுநிலையாளர் ஆகிய எல்லாரிடத்திலும் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காலங்க எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் முயூவ விளக்க உரை. எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர், நண்பர், போதுவானவர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வான எல்லாவற்றையும் எப்போதும் ஒற்றால் விரைந்து அறிந்து கொள்ள வேண்டியது அரசின் வேலை. கலைஞர் விளக்க உரை. நண்பர், பகைவர், நடுநிலையாளர் ஆகிய எல்லாரிடத்திலும் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காலங்க எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் முயூவ விளக்க உரை. எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர், நண்பர், போதுவானவர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வான எல்லாவற்றையும் எப்போதும் ஒற்றால் விரைந்து அறிந்து கொள்ள வேண்டியது அரசின் வேலை. கலைஞர் விளக்க உரை. நண்பர், பகைவர், நடுநிலையாளர் ஆகிய எல்லாரிடத்திலும் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காலங்க எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில் முயூவ விளக்க உரை. எல்லாரிடத்திலும் நிகழ்கின்றவை எல்லாவற்றையும் எக்காலத்திலும் ஒற்றரைக் கொண்டு விரைந்து அறிதல் அரசனுக்குரிய தொழிலாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பகைவர், நண்பர், போதுவானவர் என எல்லாரிடத்திலும் நிகழ்வான எல்லாவற்றையும் எப்போதும் ஒற்றால் விரைந்து அறிந்து கொள்ள வேண்டியது அரசின் வேலை. கலைஞர் விளக்க உரை. நண்பர், பகைவர், நடுநிலையாளர் ஆகிய எல்லாரிடத்திலும் நிகழும் எல்லா நிகழ்வுகளையும் எல்லா காலங்க.